அருமத்தங்க நாக கன்னி,
அருமத்தங்க நாக கண்ணி,
குழந்தை இல்லை என்று எண்ணி,
நம்ம குழந்தை இல்லை என்று எண்ணி,
ஏ குழந்தை இல்லை என்று எண்ணி,
எம்ம குழந்தை இல்லை என்று எண்ணி,
அலறுதாளே புலம்புதாளே,
அலறுதாளே புலம்புதாளே,
ஏ என் கணவா நாகம் மன்னா,
அவ என் கணவானாக மன்னா,
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
அங்க என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
நான் பார்ப்பாரை பழித்தேனோ,
நான் பார்ப்பாரை பழித்தேனாம்,
நான் பழி போட்டு பேசினேனோ,
நான் பழி போட்டு பேசினேனாம்,
நான் தாயில்லா குழந்தைகளை
ஏ தாயில்லா குழந்தைகளை
நான் தலையிலே தான் அடித்தேனோ,
ஏ தலையில தான் அடித்தேனாம்,
நான் ஊர் புரணி பேசினேனோ,
நான் ஊர் புரணி பேசினேனாம்,
ஏ என் கணவா மன்னவன,
ஏ என் கனவா மன்னவரே,
நான் ஒரு குத்தமும் செய்யலிய,
நான் ஒரு குத்தமும் செய்யலைய,
ஏ எனக்கு ஏனே குழந்தை இல்லை,
எனக்கு ஏனோ குழந்தை இல்லை,
ஏ என் கணவா நாகராஜா,
ஏ என் கனவா நாகராஜா,
ஏ யாரு செய்த பாவம் ஐயா,
ஏ யாரு செய்த பாவம் ஐயா,
என் முன்னோர்கள் செய்த பாவம்,
முன்னோர்கள் செய்த பாவம்,
என் முன்னோர்கள் செய்த பாவம்,
ஏ முன்னோர்கள் செய்த பாவம்,
ஏ என் தலையில விழுந்துருச்சே,
என் தலையில விதஞ்சிருச்சு,
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ என் கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
அவ எனக்கு வாய்த்த ராஜாவே,
ஏ என் தரத்து பெண்கள் எல்லாம்,
அவ என் தரத்து பெண்கள் எல்லாம்
ஏ எட்டு பிள்ளைக்கு தாயாயிட்டா,
எம்மா எட்டு பிள்ளைக்கு தாயாயிட்டா,
என் பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம்,
ஏ பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம்
என் பல பிள்ளைக்கு தாயாயிட்டா,
அவ பல பிள்ளைக்கு தாயாயிட்டா,
என் எதிர் வீட்டு பெண்கள் எல்லாம்,
எம்மா எதிர் வீட்டு பெண்கள் எல்லாம்
அவ ஏழு பிள்ளைக்கு தாயாயிட்டா,
அவ ஏழு பிள்ளைக்கு தாயாயிட்டா,
ஏ என் கணவா நாகம் மன்னா,
ஏ என் கணவானாக மன்னா,
ஏ எனக்கு தானே என்ன ஐயா,
எனக்கு தானே குழந்தை இல்லை,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
ஏ மதள ஒண்ணு இல்லை என்று
நான் முதல்ல ஒண்ணு இல்லை இல்லை,
நான் தலைவியாக இருக்கேன் ஐயா,
நான் தலைவியாக இருக்கேன் ஐயா,
ஏ எனக்கு ஒரு குழந்தை வேணும்,
ஏ எனக்கு ஒரு குழந்தை வேணும்,
நான் தலைவியாக இருந்து வாரேன்,
ஏ தலைவியாக இருந்து வாரேன்,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
ஏ என் கணவா மன்னவனே,
என் கனவா மன்னவரே,
நான் தங்க கூடை எடுத்து
நான் தங்க கோடம் எடுத்து
நான் தண்ணிக்கு தான் போனேன் ஆனால்,
நான் தண்ணிக்கு தான் போறேன் நானா,
ஏ தண்ணிக்கு தான் போனேன் ஆனால்,
நான் தண்ணிக்கு தான் போறேன் நானா,
என்னைய மலடி வாரா என்று சொல்லி
எங்க மலடி வாரா என்று சொல்லி
என்னைய மறைஞ்சு நின்னு பேசுதாளே,
என்ன மறைஞ்சு நின்னு பேசுதாளே,
ஏ தண்ணி கோடை எடுத்து
நான் வெள்ளி கோடம் எடுத்து
நான் வெள்ளி கோடை எடுத்து
வெள்ளி கோடை எடுத்து
நான் வீதிக்கு தான் போனேன் ஆனால்,
வீதிக்கு தான் போறேன் நானா,
ஏ என் கணவா நாகம் மன்னா,
ஏ என் கனவானாக மன்னா,
ஏ இருசி வாரா என்று சொல்லி
ஏ இருசிவாரா என்று சொல்லி
என்னைய ஏளனமா பேசுதாளே,
என்ன ஏளனமா பேசுதாளே,
ஏ என் கணவா மன்னவனே,
என் கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராஜாவே,
நான் தெருவுல தான் போக முடியல,
நான் தெருவுல தான் போக முடியல,
ஏ தெருவுல தான் போக முடியல,
நான் தெருவுல தான் போக முடியல,
ஏ என் கணவா மன்னவனே,
என் கனவா மன்னவரே,
எந்த கூரை இருந்தாலும்,
ஏ எந்த குறை இருந்தாலும்
எந்த கூரை இருந்தாலும்
ஐயா, எந்த குறை இருந்தாலும்
குழந்தை கூரை இருக்க கூடாது.
குழந்தை குறை இருக்க கூடாது.
ஏ மன்னவனே நாகராஜா,
மன்னவனே நாகராஜா,
ஏ குழந்தை இல்லா பாவியாக
குழந்தை இல்லா பாவியாக
நான் வாழணுமா மன்னவனே,
ஏ வாழணுமா மன்னவரே,
ஏ வாழணுமா மன்னவனே,
ஏ வாழணுமா மன்னவரே,
ஏ என் கணவா நாகமன்னா,
ஏ என் கனவா நாக மன்னா,
நான் ஐம்பது வயசுமாச்சே,
ஐம்பது வயசுமாச்சு,
நாம் ஆண்டு மாடிந்தேனானால்
மாண்டு மடிந்தேனானாம்,
என் பேரு சொல்ல பிள்ளை இல்லை,
எனக்கு பேரு சொல்ல பிள்ளை இல்ல,
நான் தலைவியாக இருக்கனையா,
தலைவியாக இருக்கணையா,
ஏ தலைவியாக இருக்கேனையா,
ஏ தலைவியாக இருக்கணையா,
எனக்கு ஒரு குழந்தை இல்லை என்ன
எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஐயா,
ஏ என்று சொல்லி நாககண்ணி
ஏ என்று சொல்லி நாக கண்ணி,
ஏ அலறுதாளே புலம்புதாளே,
ஏ அலறுதாலே புலம்புதாலே,
ஏ நாகராச முன்னாலேதான்
ஏ நாகராஜ முன்னாலேதான்
ஏ முத்து போல கண்ணீரத்தான்
அவ முத்து போல கண்ணீரத்தா எம்ம முகமெல்லாம் வடிக்காளே, அம்மா முகமெல்லாம் வடிக்காளே,
முகமெல்லாம் வடிக்காளே, முகமெல்லாம் வடிக்காளே, ஏ என்கணவா நாகம்மன்னா,
எம்மா என் கனவா நாகமன்னா,
நம்ம நிறகுடத்து தண்ணியில
அவன் நிறகுடத்து தண்ணீரில
நமக்கு நின்னம்ப பிள்ளை இல்ல,
அங்கே நின்னளம்ப பிள்ளை இல்ல,
ஏ குறக்குடத்து தண்ணியில
எம்ம குறை குடத்து தண்ணீரில
ஏ என்கணவா நாகம்மன்னா,
அவ என் கனவா நாகமன்னா,
நமக்கு கோதி விளையாட பிள்ளை இல்ல,
நம்ம கோதி விளையாட பிள்ளை இல்ல,
நமக்கு மழை வேஞ்ச முத்தத்தில
மழை பெஞ்ச முத்தத்தில
நமக்கு மண்தளைய மதள இல்ல,
எம்ம மந்தலைய மதல இல்ல,
ஏ என்கணவா மன்னவனே,
எம்மா என் கனவா மன்னவனே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஐயா எனக்கு வாய்த்த ராஜாவே,
எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஐயா,
ஏ ஒரு குழந்தை இல்ல ஐயா,
ஏ கும்பாவில வச்ச சாதம்
ஏ கும்பாவில வச்ச சாதம் எனக்கு கூடி உண்ண பிள்ளை இல்ல,
நமக்கு கூடி உண்ண பிள்ளை இல்லை, நம்ம இலையதில வச்ச சாதம்
எம்மா இலையதில வச்ச சாதம் எம்மா எடுத்து உண்ண மதல இல்ல,
நமக்கு எடுத்து உண்ண பிள்ளை இல்லை, ஏ எடுத்து உண்ண மதள இல்லை,
ஏ எடுத்து உண்ண மதல இல்ல,
நமக்கு பேரு சொல்ல பிள்ளை இல்லை,
ஏ பேரு சொல்ல பிள்ளை இல்ல,
ஏ என்கணவா மன்னவனே,
ஏ என் கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
அவ எனக்கு வாய்த்த ராஜாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ என்கணவா மன்னவனே,
ஐயா என் கனவா மன்னவரே, ஏ என் கனவா மன்னவரே,
என் கனவா மன்னவனே, எனக்கு ஒரு குழந்தை வேணும் ஐயா,
ஐயா ஒரு குழந்தை வேணும் ஐயா, எனக்கு ஒரு குழந்தை வேணும் ஐயா.
ஏ ஒரு குழந்தை வேணும் ஐயா. நம்ம கறிக்கரைக்கும் தேங்காயில
நான் கறி கரைக்கும் தேங்காயில
நமக்கு கையேந்த பிள்ளை இல்லை.
ஐயா கையேந்த பிள்ளை இல்ல,
ஏ மழை வேஞ்ச முத்தத்தில
ஏ மழை வேஞ்ச முத்தத்தில,
ஏ மந்தளைய மதளை இல்லை.
ஏ மந்தளைய மதலை இல்ல,
ஏ மந்தளைந்த கைகளோட
ஏ மந்தளை இந்த கையோட எனக்கு மடி பிடிக்க மதலை இல்ல.
மடி பிடிக்க மதளை இல்லை. ஏ என் கணவா மன்னவனே,
ஐயா என் கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராஜாவே,
ஒரு குழந்தை வேணும் ஐயா,
அங்கே ஒரு குழந்தை வேணும் ஐயா,
ஏ ஒரு குழந்தை வேணும் என்ன.
அங்கே ஒரு குழந்தை வேணும் என்ன
ஏ நாககன்னி கேட்காளையா,
நாககண்ணி கேட்காளையா.
ஏ என் கணவா நாகமன்னா,
ஐயா எங்கனவா நாகமன்னா,
கத்தரிக்காய் தோட்டத்தில
ஏ கத்தரிக்கா தோட்டத்தில
நமக்கு காய் பறிக்க பிள்ளை இல்லை.
அங்கே காய் பறிக்க பிள்ளை இல்ல,
கத்தரிக்காய் தோட்டத்தில
அங்கே கத்தரிக்கா தோட்டத்தில
நமக்கு காய் பறிக்க பிள்ளை இல்லை.
எம்ம காய் பறிக்க பிள்ளை இல்ல,
ஏ பூசணிக்காய் தோட்டத்தில
நம்ம பூசணிக்கா தோட்டத்தில
நமக்கு பூப்பறிக்க நாதி இல்லை.
அங்க பூ பறிக்க நாதி இல்ல,
நம்ம வெள்ளரிக்க தோட்டத்தில
ஏ பூசணிக்கா தோட்டத்தில,
வெள்ளரிக்காய் தோட்டத்தில
ஏ பூசணிக்கா தோட்டத்தில,
ஏ வெள்ளரிக்காய் தோட்டத்தில
ஏ வெள்ளரிக்கா தோட்டத்தில,
நமக்கு விளையாட பாலன் இல்லை.
ஏ விளையாட பாலனில்ல.
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ என் கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ ஒரு குழந்தை வேணும் ஐயா,
ஐயா ஒரு குழந்தை வேணும் ஐயா.
ஏ மன்னவனே நாகராஜா,
ஏ மன்னவனே நாகராஜா,
நாககன்னி கேட்காளையா,
ஏ நாககன்னி கேக்காளையா,
ஏ நாகராசன் ஏது சொன்னான்,
இங்க நாகராஜ அது சொன்னா,
ஏ என் மனைவி நாககன்னி,
ஏ என் மனைவி நாககன்னி,
நீ குழந்தை ஒண்ணு இல்லை என்ன,
ஏ குழந்தை ஒண்ணு இல்லை என்ன,
நீ கொடிய கவலை படவும் வேண்டாம்,
நான் கொடிய கவலைப்படவும் வேண்டாம்,
நீ மதள ஒண்ணு இல்லை என்ன,
அம்மா மழல ஒண்ணு இல்லை என்ன,
நீ மனக்கவலை படவும் வேண்டாம்,
அம்மா மனக்கவலைப்படவும் வேண்டாம்,
ஏ பிள்ளை ஒண்ணு இல்லை என்ன,
நம்ம பிள்ளை ஒண்ணு இல்லை என்ன,
ஏ பெருங்கவலை படவும் வேண்டாம்,
எங்க பெருங்கவலை படவும் வேண்டாம்.
நீ என்று சொல்லி நாககன்னி
அங்க என்று சொல்லி நாககண்ணி
ஏ முத்து போல கண்ணீரத்தான்
முத்து போல கண்ணீரத்தாம்
ஏ வடிக்கும் நல்ல வேளையில
என் மடிக்கும் நல்ல வேலையில
நாகராச மன்னவனும்
நாகராஜ மன்னவரும்
அந்த நாதர் முடி மன்னவரும்
ஏ நாதர் முடி மன்னவரும்
ஏ என்கணவ நாகம் மன்னா
ஏ என்கணவ நாக மன்னா
எனக்கு ஒரு குழந்தை வேணும்,
ஏ எனக்கு ஒரு குழந்தை வேணும்,
ஏ அடம்பிடிக்கா நாககன்னி,
அடம்பிடிக்க நாக கண்ணி
ஏ நாகராசன் ஏது சொன்னா
நாகராஜ ஏது சொன்னா
நீ அஞ்ச வேண்டாம் மலைய வேண்டாம்,
ஏ அஞ்ச வேண்டாம் வளைய வேண்டாம்,
நீ அருங்கவல படவும் வேண்டாம்,
ஏம்மா அருங்காவல படவும் வேண்டாம்,
நீ குழந்தை ஒண்ணு இல்லை என்ன
குழந்தை ஒண்ணு இல்லை என்ன
ஏ கொடிய கவலைப்படவும் வேண்டாம்,
கொடிய கவலைப்படவும் வேண்டாம்,
நம்ம கணவனும் மனைவியுமா
ஏ கணவனோ மனைவியுமா
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தல்லவோ,
ஏ ரெண்டு பேரும் சேர்ந்தல்லவோ,
ஏ ரெண்டு பேரும் சேர்ந்தல்லவோ,
ஏ ரெண்டு பேரும் சேர்ந்தல்லவோ,
ஏ பகவானை தான் நினைத்து
ஏ பகவானை தான் நினைத்து
நம்ம பாரத்தவம் செய்வோம் அம்மா.
ஆ பாரதவோ செய்வோம் அம்மா,
ஏ கணவனை தான் தான் நினைத்து
ஏ பகவானை தான் தான் நினைத்து
ஏ கணவனும் மனைவியுமா
அங்கே கணவனோ மனைவியுமா
ஏ பகவானை தான் நினைத்து
ஏ பகவானை தான் நினைத்து
பாரத்தவம் செய்தோமானால்
பாரத்தவோ செய்தோமானா
நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்.
ஏ நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்.
ஏ நாகராசன் சொல்லிட்டாரு,
ஏ நாகராஜன் சொல்லிட்டாலே
ஏ அருமத்தங்க நாககன்னி
ஏ அருமத்தங்க நாககண்ணி
குழந்தை ஒண்ணு வேணும்
அங்கே குழந்தை ஒண்ணு வேணும் என்று
அந்த நாகலோக பட்டணத்தில்
அந்த நாகலோக பட்டணத்தில்
ஏ அம்மையான நாககன்னி
ஏ அம்மையான நாககண்ணி
தவம் இருக்க போராளம்மா.
தவம் இருக்க போராளம்மா.
ஏ நாகத்திலே பிறந்த பிள்ளை
ஏ நாகத்திலே பிறந்த புள்ள
ஏ அம்மையான நாககன்னி
ஏ அம்மையான நாகக்கண்ணி
ஏ தவம் இருக்க போராளம்மா.
அவ தவம் இருக்க போராளம்மா.
ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ அம்மையான முத்தாரம்மா
ஏ அம்மையான முத்தாரம்மா
ஏ கரகெடுத்து ஆடி வாரா.
ஏ நாகம் என்று ஆடி வாராம்.
ஏ எந்தாயே ஈஸ்வரிய
ஏ எந்தாயே ஈஸ்வரியே
ஏ கொலச நகர் ஊரதியில
ஏ குலசை நகர் ஊராதில
ஏ கரகெடுத்து ஆடி வாரா.
அவ கரகெடுத்து ஆடி வாரா.
ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ அப்படியா இருக்கும் போது
ஏ அப்படியா இருக்கும் போது
அவ நாகலோக பட்டணத்தில்
அந்த நாகலோக பட்டணத்தில்
அவ கணவனும் மனைவியுமா
அம்மா கணவனும் மனைவியுமா
அவ நாகமெல்லாம் தவம் இருக்கு.
நாகமெல்லாம் தவம் இருக்கு.
ஏ நாககன்னி தவம் இருக்கா,
நாகக்கண்ணி தவம் இருக்கா,
ஏ நாகராசன் தவம் இருக்கான்.
நாகராஜன் தவம் இருக்கா.
அவ ஆயிரத்தெட்டு நாகங்களும்
ஆயிரத்தெட்டு நாகங்களும்
ஏ ஒண்ணும் கூடி தவம் இருக்கு.
ஒண்ணு கூடி தவம் இருக்கு.
என் தலைவிக்குத்தான் குழந்தை வேணும்,
ஏ தலைவிக்குத்தான் குழந்தை வேணும்,
என் தலைவிக்குத்தான் குழந்தை வேணும்.
எங்க தலைவிக்குத்தான் குழந்தை வேணும்.
ஏ கேக்காளே
மேதையே அவ கேக்காளே நாககன்னி,
ஏ கேக்காளே நாககன்னி,
ஏ கேக்காளே நாககன்னி,
அவன் நாகமெல்லாம் கேக்குதையா.
அங்க நாகமெல்லாம் கேக்குதையா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ,
ஏ நாகம் அது தவம் இருக்கு.
ஏ நாகமது தவம் இருக்கு.
ஏ நாகலோக பட்டணத்தில்,
இந்த நாகலோக பட்டணத்தில்,
ஏ படுங்கி வர்ண பாறையில,
ஏ பழுங்கி வண்ண பாறையில,
ஏ பஞ்சவர்ண புத்ததியில,
அம்மா பஞ்ச வண்ண புத்ததியில,
ஏ நாககன்னி தவம் இருக்கா.
அவ நாககன்னி தவம் இருக்கா.
எனக்கு குழந்தை ஒண்ணு வேணும்னு,
ஏ குழந்த ஒண்ணு வேணும் என்ன,
ஏ தவம் இருக்கா நாககன்னி.
அவ தவம் இருக்கா நாககன்னி.
ஏ நாகராசன் தவம் இருக்கான்.
அங்க நாகராஜன் தவம் இருக்கான்.
ஏ நாகமெல்லாம் தவம் இருக்கு.
ஏ நாகமெல்லாம் தவம் இருக்கு,
ஏ நாக கூட்டம் தவம் இருக்கு.
நாக கூட்டம் தவம் இருக்கு.
ஏ கருணாகமும் சென்னாகமும்,
ஏ கருணாகமும் சென்னாகமும்,
ஏ அஞ்சுதல நாகம் வந்து,
ஏ அஞ்சுதள நாகம் வந்து,
ஏ அம்மா கூட தவம் இருக்கு.
ஏ அம்மா கூட தவம் இருக்கு.
ஏ நாககன்னி அம்மாளோட,
அம்மா நாககன்னி அம்மாளோட,
ஏ எல்லா நாகமும் தவம் இருக்கு.
ஏ எல்லா நாகமும் தவம் இருக்கு.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை,
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ,
ஏ நாகம் அது தவம் இருக்கு.
ஏ நாகமது தவம் இருக்கு.
ஏ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்
ஏ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்,
அவன் நாகம் அது இருந்து வருது.
ஏ நாகமது எழுந்து வருது.
ஏ தவம் இருந்து வருகுதையா.
ஏ தவம் இருந்து வருகுதையா.
அவ ரெண்டு மூணு வருஷமாச்சு.
அவ ரெண்டு மூணு வருஷமாச்சு.
ஏ தவம் இருந்து வாராளம்மா.
ஏ தவம் இருந்து வாராளம்மா.
ஏ ரெண்டு மூணு வருஷமாச்சு.
ஏ ரெண்டு மூணு வருஷமாச்சு.
ஏ மூணு நாலு வருஷமாச்சு.
ஏ மூணு நாலு வருஷமாச்சு.
ஏ தவம் இருந்து வாராளம்மா.
அங்க தவம் இருந்து வாராளம்மா.
ஏ அஞ்சு ஆறு வருஷமாச்சு.
ஏ அஞ்சு ஆறு வருஷமாச்சு.
ஏ தவம் இருக்கா நாககன்னி.
அவ தவம் இருக்கா நாககன்னி.
அவ நாகலோக பட்டணத்தில்,
ஏ நாகலோக பட்டணத்தில்,
ஏ தவம் இருந்து வாராளம்மா.
ஏ தவம் இருந்து வாராளம்மா.
ஏ நாககன்னி பெண்கோடியார்,
ஏ நாகக்கன்னி பெண் கோடிய,
ஏழாவது வருஷத்தில,
ஏ ஏழாவது வருஷத்தில,
ஏ ஏழாவது வருஷத்தில,
அவ ஏழாவது வருஷத்தில,
ஏ தவம் இருக்கா நாககன்னி.
அவ தவம் இருக்கா நாகக்கன்னி.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
அவ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏழாவது வருஷத்தில
ஏ ஏழாவது வருஷத்தில,
தவம் இருந்து வரும் பொழுது,
அவ தவம் இருந்து வரும் பொழுது, ஏ ஒன்னும் தானே தெரியலைய.
ஏ ஒன்னும் தானே தெரியலையே. ஏ அக்கினிய தான் வழக்கா.
அக்கினியதான் வழக்கம்.
ஏ அம்பிகையே நாககன்னி, ஏ அம்பிகையே நாககன்னி, நாககன்னி நாகராஜன் என்ன என்ன செய்ய போறார்?
ஏ அக்கி ஏ நாககன்னி, ஏ அம்பிகையே நாககன்னி, ஏ நாககன்னி நாகராசன், அவ என்ன என்ன செய்ய போறா?
ஏ நாகலோக பட்டணத்தில், ஏ அக்கினிய தான் வழக்காய்.
ஏ நாகலோக பட்டணத்தில், ஏ அக்கினிய தான் வழக்கம்.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாலே மணிக்குலவ, வா இன்ன ஒரு குலவ, வா இருகரையும் பெருகி வர, வா அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ ஆடுவியே பாடுவியே, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், ஏ அழகு பிள்ளை முத்தாரம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாலே மணிக்குலவ, ஏ இன்ன ஒரு குலவ, வா இருகரையும் பெருகி வர, ஏ அம்பிகையே முத்தாரம்மா, ஏ அழகு பிள்ளை ஓடி வர, ஏ எந்தாய ஈஸ்வரியே.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாலே மணிக்குலவ, என்ன ஒரு குலவ ஏ இருகரமும் பெருகி வர, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஆடுவியே பாடுவியே, எம்மா ஆதாளி போடுவியே, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், ஏ ஆடுவாளாம் முத்தாரம்மா, அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாளே மணிக்குலவ, ஏ என்ன ஒரு குலவ, அவ இருகரமும் பெருகி வர, ஏ அம்பிகையே முத்தாரம்மா, ஏ அழகு பிள்ளை ஓடி வராம், ஏ எந்தாயே ஈஸ்வரியே.